சபரிமலை சீசன் எதிரொலியாக மேட்டுப்பாளையம் பகுதியிலிருந்து கேரளாவிற்கு நூற்றி ஐம்பது டன் அளவிலான வாழைத்தார் ஏற்றுமதி செய்யப்பட்டன. மேட்டுப்பாளையம் அன்னூர் வாழைக்காய் மண்டியில் நடைபெற்ற ஏலத்தில் வியாபாரிகள் கலந்து கொண்டு வாழைத்தார்களை ஏலம் எடுத்தனர். தமிழகத்தில் எஸ் ஐ ஆர் புறக்கணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்த வருவாய் சங்கங்களின் கூட்டமைப்பினர் புறக்கணிப்பு போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்பினர். வருவாய்த்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அமுதா மற்றும் பிற அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதில் உடன்பாடு எட்டியதால் புறக்கணிப்பு போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்புவதாக அக்கூட்டமைப்பினர் அறிவித்துள்ளனர். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இருபத்தைந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு கூடுதல் அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. மாவட்ட தேர்தல் அதிகாரிகளின் கோரிக்கையின் அடிப்படையில் வட்டாட்சியர், சிறப்பு வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் நிலையில் உள்ள அதிகாரிகளை உதவி வாக்காளர் பதவி அதிகாரிகளாக நியமித்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.